Thaiveedu, December மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து. கொழும்பு மாநகர சபையின் முதலாவது மாநகராதிபதி இரத்தினசோதி சரவணமுத்து. எழுதி வாசிப்பவர் வே. விவேகானந்தன். இலங்கையின் வடக்கே யாழ்ப்பாண குடாநாட்டில் வலிகாமம் வடக்கு பிரதேசத்திலே உடுவில் என்னும் ஊரை பூர்வீகமாக கொண்ட வேதாரண்யம் சரவணமுத்து தங்கம்மா குடும்பத்தினருக்கு மூத்த மகனாக ரத்தினசோதி ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஆறாம் ஆண்டு அக்டோபர் மாதம் பிறந்தார். ஞானசோதி, தர்மசோதி, பாக்கியசோதி, மாணிக்கசோதி, சப்தரத்ன சோதி ஆகிய ஐந்து ஆண்களும் பஞ்சமா சோதி, ஜெகசோதி ஆகிய இரு பெண்களும் உடன் பிறந்த சகோதரிகள் ஆவர். இவர்களது பாட்டனார் முத்துத்தம்பி வேதாரண்யம் உடுவில் கிராமத்தில் செல்வமும் செல்வாக்கும் பெற்றவராக விளங்கினார். யாழ்ப்பாண குடாநாட்டிலேயே வளம்மிக்க செம்மண் வலயத்தில் அமைந்த விவசாய பிரதேசமான உடுவில் கிராமத்து மக்கள் தங்கள் விவசாய உற்பத்தி பொருட்களை விற்பனை செய்வதற்காக சந்தையை கட்ட ஐந்து ஏக்கர் காணியை இலவசமாக வழங்கினார். இதன் பயனாகவே இன்று சுன்னாகச் சந்தையாகவும் சுன்னாகம் பட்டினம் ஒரு சந்தை பட்டினமாகவும் வளர்ச்சி அடைந்துள்ளது. இவரது மகன் வேதாரண்யம் சரவணமுத்து ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டு கல்வியில் சிறந்து விளங்கி பிரித்தானியாவுக்கு சென்று வைத்திய அத்தியட்சகராக பட்டம் பெற்று இலங்கை திரும்பினார். பின்னர் கொழும்பில் வைத்திய நிலையம் ஒன்றை நிறுவி வைத்திய தொழிலை மேற்கொண்டார். கொழும்பில் பிறந்த Rathnasothi Mount Lavinia Saint Thomas கல்லூரியில் கல்வி கற்றார். பாடசாலை மாணவனாக படித்த காலத்திலேயே திறமை மிக்க மாணவனாக விளங்கி சக மாணவர்களினதும் ஆசிரியரினதும் நன்மதிப்பை பெற்றார். கல்வியோடு விளையாட்டுத் துறையிலும் திறமையோடு விளங்கி பல பரிசில்களையும் வெற்றி சான்றிதழ்களையும் பெற்று பாடசாலைக்கு பெருமை சேர்த்தார். கல்வியில் அதிதிறமை சித்தி பெற்ற ரத்னசோதி மருத்துவ கல்வியை தொடர சென்னை பல்கலைக்கழகத்திற்கு பிரவேசித்தார். அங்கு மருத்துவத்துறையில் தேர்ச்சி பெற்ற அவர் அத்துறையில் மேலும் பாண்டித்தியம் பெற இங்கிலாந்துக்கு சென்றார். அங்கு சத்திர சிகிச்சை துறையில் சிறப்பு தேர்ச்சி பெற்று Royal College of Surgeons, Royal College of Physicians ஆகிய மருத்துவ அமைப்புகளில் அங்கத்துவத்தையும் பெற்றார். இலங்கை திரும்பிய பின்னர் கொழும்பு வடக்கில் தந்தையார் நிறுவிய சென்ட் போல்ஸ் மருந்தகத்தில் வைத்திய சேவையை தொடர்ந்தார். தந்தையைப் போலவே உயர்வு தாழ்வு பாராது பணக்காரர்கள் மட்டுமின்றி சாதாரண வறிய மக்களும் சமமான வைத்திய சேவையை பெறும் வகையில் கொழும்பில் மட்டுமின்றி இலங்கையின் பல பாகங்களிலும் பணியாற்றினார். வைத்தியத்துறையில் ஒரு சாதாரண சத்திர சிகிச்சை நிபுணராக அடையாளம் காணப்பட்ட ரத்தினசோதி அவர்கள் பின்னர் அரசியலிலும் ஈடுபட ஆர்வம் கொண்டார். அவரது அரசியல் வாழ்க்கை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஓராம் ஆண்டுடன் ஆரம்பமாகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஓராம் ஆண்டு இலங்கை அரசியல் வரலாற்றில் ஒரு புதிய அத்தியாயம் பிறந்தது. இதற்கு முன்னர் கல்வி தகமை உடையவர்களுக்கும் சொத்துரிமை கொண்டவர்களுக்கும் மாத்திரம் என மட்டுப்படுத்தப்பட்டிருந்த வாக்குரிமை டொனமூர் ஆணைக்குழுவினரின் சீர்திருத்தத்தின் பிரகாரம் இருபத்தொரு வயதுக்கு மேற்பட்ட ஆண் பெண் அனைவருக்குமான சர்வசன வாக்குரிமையாக மாற்றம் பெற்றது. பல மேற்கு நாடுகள் உட்பட பிரித்தானிய சாம்ராஜ்யத்துக்கு கீழிருந்த தென் தென்கிழக்காசிய நாடுகளுள் இலங்கையில் முதன் முதலாக ஏற்பட்ட இந்த மாற்றம் அரசியல் வரலாற்றில் ஒரு திருப்புமுனையாக அமைந்தது. இதனால் மக்கள் அரசியலில் ஆர்வம் கொள்ளத் தொடங்கினர். பலர் தேர்தலில் போட்டியிட முன்வந்தனர். சில அரசியல் தமிழ் தலைவர்கள் சர்வசன வாக்குரிமையை எதிர்த்த போதிலும் ரத்தினசோதி சரவணமுத்து அதனை ஆதரித்தார். அரசியலிலும் ஆர்வத்துடன் ஈடுபடத் தொடங்கினார். வைத்திய சேவை மூலம் மக்கள் மத்தியில் நன்மதிப்பை பெற்றிருந்த ரத்தினசோதி சரவணமுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஓராம் ஆண்டு நடைபெற்ற முதலாவது அரசாங்க சபை தேர்தலில் கொழும்பு வடக்கு தேர்தல் தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்றார். எனினும் இவரது வெற்றி செல்லுபடியற்றது எனவும் ஏழு வருடங்களுக்கு குடியியல் உரிமையை ரத்து செய்வதாகவும் தேர்தல் ஆட்சேபனை வழக்கில் தீர்ப்பளிக்கப்பட்டது. இந்த தீர்ப்பும் தமிழரின் அரசியல் வரலாற்றில் புதிய திருப்பம் ஒன்றை ஏற்படுத்தியது. அடுத்து வந்த இடைத்தேர்தலில் ரத்தினசோதி சரவணமுத்து போட்டியிட முடியவில்லை. அந்த இடைவெளியை நிரப்பும் வகையில் அவரது மனைவியார் நேசம் சரவணமுத்து போட்டியிட்டார். அவருக்கு ஆதரவாக எஸ் டபிள்யூ ஆர் டி பண்டாரநாயகாவும் அப்போதைய அரசாங்க சபையின் பிரதி சபாநாயகர் எஃப் ஏ ஒபேசேகராவும் களமிறங்கினர். நேசம் சரவணமுத்துக்கு எதிராக கலாநிதி எச் எம் பீரிஸ் கொழும்பு வடக்கில் போட்டியிட்டார். அத்தொகுதியில் செல்வாக்கு மிக்கவராக அவர் விளங்கிய போதிலும் நேசம் சரவணமுத்து எண்ணாயிரத்தி அறுநூற்றி எண்பத்தி ஓரு மேலதிக வாக்குகளால் தெரிவு செய்யப்பட்டார். இலங்கை அரசியலில் அரசாங்க சபைக்கு தெரிவு செய்யப்பட்ட முதலாவது தமிழ் பெண் என்ற பெருமைக்கும் அவர் உரியவரானார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி இரண்டாம் ஆண்டு நவம்பர் மாதம் பன்னிரெண்டாம் தேதி நடைபெற்ற இரண்டாவது இடைத்தேர்தலில் தன்னை எதிர்த்து போட்டியிட்ட எச் வி காசிச்செட்டியிலும் பார்க்க எண்ணாயிரத்தி நூற்றி ஆறு மேலதிக வாக்குகளை பெற்று நேசம் சரவணமுத்து மீண்டும் அரசாங்க சபைக்கு தெரிவு செய்யப்பட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறாம் ஆண்டு நடைபெற்ற இரண்டாவது அரசாங்க சபை தேர்தலிலும் கொழும்பு வடக்கு தொகுதியை தனதாக்கி கொண்டார். வேம்படி மகளிர் கல்லூரியின் பழைய மாணவியான இவர் நோய்வாய்ப்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஓராம் ஆண்டு ஜனவரி மாதம் பத்தொன்பதாம் தேதி அமரத்துவம் அடையும் வரை சட்டசபை உறுப்பினராக இருந்தார். ரத்தினசோதி சரவணமுத்து அவர்களின் அரசியல் வாழ்க்கைக்கு மிக பெரும் பக்கபலமாக அவரது மனைவியார் செயல்பட்டமை இங்கு குறிப்பிடத்தக்கது. அரசியலில் மீண்டும் கால் பதித்த ரத்தினசோதி சரவணமுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழாம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலில் கொழும்பு வடக்கில் போட்டியிட்டு வெற்றி பெற்றார். இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழாம் ஆண்டு மே மாதம் முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறாம் ஆண்டு டிசம்பர் மாதம் வரை கொழும்பு மாநகர சபையின் உறுப்பினராக இருந்தார். இக்காலப்பகுதியுள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழாம் ஆண்டு ஜனவரி மாதம் முதல் டிசம்பர் மாதம் வரையும், பின்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஓராம் ஆண்டு ஜனவரி மாதம் முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி இரண்டாம் ஆண்டு டிசம்பர் மாதம் வரையும் கொழும்பு மாநகரின் நகரபிதாவாக பதவி வகித்தார். ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தைந்தாம் ஆண்டு கொழும்பு நகரசபை உருவாக்கப்பட்ட போதிலும் சர்வசன வாக்குரிமை மூலம் தெரிவு செய்யப்பட்ட முதலாவது கொழும்பு மாநகர முதல்வர் என்ற பெருமை இவருக்கு உரியதாகும். இவர் பதவி வகித்த போது இரண்டாவது உலக மகாயுத்தம் நடைபெற்று கொண்டிருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி இரண்டாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் ஐந்தாம் தேதி ஜப்பானிய குண்டுவீச்சு விமானங்கள் கொழும்பு நகர் மீது குண்டுகளை வீசின.
இதனால் கொழும்பு துறைமுகத்தில் இருந்த இரு வர்த்தக கப்பல்கள் நீரில் மூழ்கின. ரத்மலானையில் பல கட்டடங்கள் பலத்த சேதங்களுக்கு உள்ளாயின. இத்தகைய நெருக்கடியான போர் சூழலில் கொழும்பு வாழ் மக்களின் நாளாந்த வாழ்க்கை பாதிக்கப்படா வண்ணம் துணிச்சலுடன் பல பாதுகாப்பு ஏற்பாடுகளை செய்தார். உணவு விநியோகம், எரிபொருள் விநியோகம், போக்குவரத்து, வாழ்விடம் என்பவற்றின் இயங்கு நிலையை உறுதி செய்தார். இவரது சமயோசித செயற்திறமையும் போர்க்கால தலைமைத்துவத்தையும் அப்போதைய பிரித்தானிய மன்னர் ஆறாம் ஜோர்ஜ் பாராட்டி சேர் என்னும் பட்டமளித்து கௌரவித்தார். இத்தகைய ஒரு போர்க்கால கதாநாயகனை இலங்கை மக்கள் மட்டுமின்றி தமிழ் மக்களும் மறந்து விட்டார்களோ என எண்ண தோன்றுகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழாம் ஆண்டு தேர்தலில் ரத்தினசோதி சரவணமுத்து மட்டுமின்றி அவரது சகோதரர்கள் ஞானசோதி, சப்தரத்ன சோதி ஆகியோரும் வெற்றி பெற்று கொழும்பு மாநகர சபையில் சமகாலத்தில் பணியாற்றினர். மற்றுமொரு சகோதரர் மாணிக்க சோதி பிரித்தானிய மலேசியாவில் பீனங் நகரில் ஸ்ட்ரெய்ட் எக்கோ பத்திரிகை ஆசிரியராக பணிபுரிந்துள்ளார். சிங்கப்பூர், மலேசியா ஆகிய நாடுகளுக்கான இலங்கையின் உயர்ஸ்தானிகராகவும் இந்தோனேசியாவுக்கான தூதுவராகவும் கடமையாற்றியுள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டு பண்டுங் நகரில் நடைபெற்ற நடுநிலை நாடுகளின் மகாநாட்டில் அவர் ஆற்றிய அளப்பரிய பணிக்காகவும் இரண்டாம் உலகமகாயுத்த காலத்தில் அவர் ஆற்றிய மகத்தான சேவைக்காகவும் மலேசிய நாட்டின் வரலாற்றில் அவரது பெயர் இடம்பெற்றுள்ளது. இன்னும் ஒரு சகோதரர் பாக்கியசோதி சரணமுத்து லண்டன் பல்கலைக்கழகத்தில் கற்று கொழும்பு ரோயல் கல்லூரியில் ஆசிரியராக பணிபுரிந்ததோடு பின்னாளில் பல உயர் பதவிகளையும் வகித்தார். துடுப்பாட்டத்திலும் உதைபந்தாட்டத்திலும் பல சாதனைகளை படைத்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழாம் ஆண்டு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு வரை இலங்கை துடுப்பாட்ட கழகத்தின் தலைவராகவும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது காலப்பகுதியில் இலங்கை துடுப்பாட்ட வாரியத்தின் முதலாவது தலைவராகவும் பணிபுரிந்துள்ளார். அவரது அயர் அயரான முயற்சியினால் கொழும்பில் வனத்தமிழை என்னும் இடத்தில் ஓவல் மைதானம் என்னும் சர்வதேச விளையாட்டரங்கம் உருவாகியது.
அக்காலப்பகுதியில் அதுவே இலங்கையின் மிகப்பெரிய சர்வதேச விளையாட்டு அரங்கமாக காட்சியளித்தது. பாக்கியசோதி சரணமுத்துவின் மறைவுக்கு பின்னர் அவரை கௌரவிக்கும் முகமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு இலங்கை அரசு அதற்கு சரணமுத்து விளையாட்டரங்கம் என பெயர் சூட்டியது. அடுத்த சகோதரர் தர்மசோதி சரணமுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டு உருவாக்கப்பட்ட கலால் திணைக்களத்தின் உயர் அதிகாரியாக நியமனம் பெற்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தாம் ஆண்டு மக்களம் தேசாதிபதியின் சீர்திருத்தத்தின் பிரகாரம் இலங்கை முழுவதும் ஒரு தொகுதியாக கருதப்பட்டு படித்த இலங்கையர் பிரதிநிதியை தெரிவு செய்யும் தேர்தலில் சர் பொன்னம்பலம் ராமநாதன் தெரிவு செய்யப்பட்டார். அவர் கள்ள தவறணைகளை கட்டுப்படுத்த வேண்டும் என தீவிரமாக குரல் கொடுத்ததைத் தொடர்ந்து கலால் திணைக்களம் உருவாக்கப்பட்டது. அதே திணைக்களத்தில் பல பதவிகளை வகித்த தர்மசோதி சரணமுத்து பின்னர் ஆணையாளராக பணியாற்றி ஓய்வு பெற்றார். இவ்வாறு இருபதாம் நூற்றாண்டின் இரண்டாவது காலாண்டு பகுதியில் இலங்கையிலே சரணமுத்து சகோதரர்கள் தமக்கென ஒரு தனித்துவத்தை நிலைநாட்டியிருந்தனர். சர்வசன வாக்குரிமை வழங்கிய டொனமூர் ஆணைக்குழுவினர் கட்சி அடிப்படையிலான அரசியல் வளர்ச்சிக்கு ஊக்கமளிக்கவில்லை. ஆனால் அதன் முக்கியத்துவத்தை உணர்ந்த ரத்னசோதி சரணமுத்து அவர்கள் தன் அரசியல் வாழ்க்கையில் சுதந்திர தொழிற்கட்சியின் ஆரம்ப கர்த்தாக்களுள் ஒருவராக விளங்கினார். பின்னர் அது இலங்கை தேசிய காங்கிரஸ் அமைப்புடன் இணைந்தது. இவரை கௌரவிக்கும் முகமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஓராம் ஆண்டு மவுண்ட் லெவினியா சென்ட் தோமஸ் கல்லூரி பாடசாலை மண்டப வாயிலில் ரத்தினசோதி சரணமுத்துவின் புகைப்படம் ஒன்றை வைத்தது. இலங்கை அரசு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டு உல்ஃபொண்டர் ரோட் என்ற வீதியை சர் ரத்தினசோதி சரணமுத்து மாவத்தை என பெயர் மாற்றம் செய்து மதிப்பளித்தது. பிரித்தானிய எழுத்தாளரும் கவிஞரும் இராணுவ வரலாற்று ஆய்வாளருமான எரிக் லிங்லேட்டர் ரத்தினசோதி சரணமுத்து அவர்களின் சேவை குறித்து ரோல் ஆஃப் ஹானர் என்னும் நூலை எழுதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஓராம் ஆண்டு வெளியிட்டார். சமூக சேவையை பாரம்பரியமாக கொண்ட குடும்பத்தில் பிறந்தவரும் சிறந்த ஒரு அறுவை சிகிச்சை வைத்திய நிபுணரும் அரசியல்வாதியும் அரசாங்க சபை உறுப்பினரும் போர்க்காலத்தில் கொழும்பு நகரை நிர்வகித்த திறமைமிக்க நிர்வாகியுமான ரத்தினசோதி சரணமுத்து அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு இலங்கை சுதந்திரம் அடைந்து ஒரு வருடத்துள் தனது அறுபத்தி மூன்றாவது வயதில் அமரத்துவம் அடைந்தார்.
அவர் நடத்தி வந்த மருத்துவ நிலையத்தை அவரது மகன் வைத்தியர் ரத்தினகுமார் சரவணமுத்து அவர்களும் பின்னர் அவரது மருமகள் மனோராணி சரவணமுத்து அவர்களும் நடத்தி வந்தனர். வைத்திய தொழிலையும் அரசியலையும் இரு தளங்களாக கொண்டு சமூக சேவையாற்றிய ரத்தினசோதி சரவணமுத்து அவர்கள் இலங்கை வரலாற்றில் நிலையான ஓர் இடத்தை பெற்றுள்ளார் என்பது நம் அனைவருக்கும் பெருமையே. நன்றி, வணக்கம்.